வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சூரியன் தனித்து இருந்தாலும் அல்லது வேறு பாவ கிரகங்களுடன் ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், என்ன தோஷத்தை இந்த சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு தருவார், இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சூரியன் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் ஒருவருக்கு தனித்து இருந்தாலும் சரி, இல்லை வேறு பாவ கிரகங்களான செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களுடன் சேர்ந்து நின்றாலும் அந்த ஜாதகருக்கு கடுமையான ஒரு தோஷத்தை தருவார். அதுதான் பிதுர் தோஷம். இந்த தோஷம் அந்த ஜாதகருக்கு அதிக அளவில் இருந்து திருமண வாழ்வை தடை செய்யக்கூடியதாக மாறியிருக்கும். யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்துல சூரியன் போய் அமர்ந்திருக்கின்றாரோ, தனித்து இருந்தாலும் சரி, இல்லை வேறு கிரகங்களுடன் இருந்தாலும் திருமண வாழ்க்கை உடனே அமையாது. இளம் வயதில் திருமணம் என்பது பெரும் போராட்டமாக இருக்கும். அப்படியே திருமண வாழ்க்கை அமைந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனையால் அந்த திருமண வாழ்க்கை தடைப்பட்டு போகும். இது பிதிர்தோஷம் இருக்கின்ற அமைப்பை காட்டக்கூடிய ஜாதகம். அதனால லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கின்றார்களோ என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் என்பது ஆண்களாக இருந்தால் முப்பது வயதுக்கு மேலே தான் திருமணம் என்ற யோகம் அவர்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே ஆகணும். அது தனித்த சூரியனாக இருந்தாலே இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே திருமண வாழ்க்கை அமையும். சில பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இருந்துவிட்டால், முக்கியமாக சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்துவிட்டால் அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது முப்பத்தி ரெண்டு வயதை கடந்துவிடும். இல்லைன்னா திருமணமாகி கணவரை இழக்கக்கூடிய நிலை அந்த பெண்ணிற்கு ஏற்படலாம். ஆணாக இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையை சரியாக அவர்களால் கொண்டு போக முடியாது. இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இந்த தோஷத்தை இன்னும் அதிகமாக்கிவிடும். திருமணத்தை வந்து தடை செய்யக்கூடியது இந்த சூரிய தோஷம். அதனால்தான் ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இல்லறத்தில் சோதனை ஏற்படும், சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை என்பது அமையாது. திருமண வாழ்க்கைக்கு பிறகு எப்படி இருக்கும்? திருமணத்திற்கு பிறகு ஆண்களுக்கு மனைவிக்கு கட்டுப்பட்டே குடும்ப வாழ்க்கையை கொண்டு போக வேண்டிய சூழல் ஏற்படும். இல்லை நான் தான் ரொம்ப பெரியவன், என் பேச்சை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்கன்னா வீட்டில் பெரிய சண்டை வந்துடும். மனைவியில் அவங்க பேச்சுக்கெலாம் கட்டுப்பட்டு நடக்க மாட்டாங்க.
இந்த சூரியனுடைய அமைப்பானது வருகின்ற மனைவிக்கு ஒரு ஆணவம், கர்வம் போன்ற விஷயங்களை தந்து அந்த குடும்ப வாழ்க்கையில் தன்னால் தான் எல்லாமே நடக்கணும், தன்னை சார்ந்தே அனைவருமே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை தருவார். அதனால ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் மனைவி கிட்ட கொஞ்சம் அனுசரித்து அவங்க சொல்கிற மாதிரிலாம் கேட்டு நடந்துட்டு போனீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை நீடித்திருக்கும், நல்லபடியாக கொண்டு போகலாம். அதே மாதிரி பெண்களுக்கும் அவரோட கணவர் பேச்சு தான் கேட்டு நடக்கணும். இந்த கணவரை மீறி அவங்களால எதுவுமே செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது. இந்த கணவருக்கு சந்தேக புத்தியும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய நிலைகளை சரியாக அறிந்து எந்த விஷயம் செய்தால் கணவருக்கு கோபம் வரும், சந்தேக புத்தி இருக்குது, அதை நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கணும். பொதுவாகவே ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு வீட்டில் ஒரு அங்கீகாரம் என்பது கிடைக்காது. வீட்டில் அவர்களுக்கு அமையக்கூடிய வரன், அவருடைய திருமண வாழ்க்கை என்பது அவர்களை தாழ்வாக பேசுகின்ற மாதிரி, தன்னை மட்டம் தட்டி பேசுகிறாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் மட்டம் தட்டி நீ என்னை விட கீழே தான் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய மனைவியும் நடந்துப்பாங்க. கணவரும் அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நீ மட்டம்தான், நீ எனக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை தருவார்கள். இதுதான் ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு ஒரு வீட்டில் கிடைக்கக்கூடிய சங்கடமான ஒரு நிலையாகும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில் சூரியன் தனித்தோ பாவ கிரகங்களுடன் சேர்ந்து நின்றால் திருமணத்திற்கு முன்னாடியும் கஷ்டம்தான், திருமணத்திற்கு பிறகும் திருமண வாழ்க்கையில் கஷ்டம்தான். அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னைக்கு அருகில் இருக்கின்றீர்கள், இல்லை சென்னையில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய ரவீஸ்வரர் என்ற திருக்கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்கள். வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய ரவீஸ்வரர் இந்த கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்ணுங்க. ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்து திருமண வாழ்க்கை என்பது சரியாக இல்லை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு யாருக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலை இருக்கிறதோ அவர்களும், வயசு முப்பது ஆயிடுச்சு, இன்னும் திருமண வாழ்க்கை அமையவில்லை, வரன்களை எல்லாம் தட்டி போயிட்டே இருக்கு, ஆனால் ஏழாம் இடத்துல இருக்க சூரியனால பிரச்சனை அப்படின்னா நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை என்பது கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் கிடைக்கும். ஏன்னா அப்பதான் நம்மளும் கல்யாணத்துக்கு ஒத்துப்போம் இல்லையா? அதனால உங்களுக்கு விருப்பமான ஒரு வரன் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாளாக திருமணமே அமையலை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த கோயிலுக்கு வந்தால் திருமண வாழ்க்கை என்பது அமையும். வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இந்த சிவனுக்கு சூரியன் வந்து தன்னுடைய கதிர்களால் அபிஷேகம் செய்து கொண்டே இருக்கின்றார்.
பிதிர் தோஷத்தால் திருமண வாழ்க்கை என்பது தடைப்பட்டு இருக்கும் சிலருக்கு, அல்லது திருமணம் ஆன பிறகு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இதுதான் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சூரியனால் இந்த பிதிர் தோஷம் ஏற்பட்டு திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கும். நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் விரும்புகின்ற திருமண வாழ்க்கை வரன் உங்களுக்கு அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு பிரச்சனை இல்லாத திருமண வாழ்க்கையும் கைகூடும். அதனால ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்வது நிச்சயமாக நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.